நம்ம மல்லிக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது இங்க யார்கிட்ட எதை சொன்னாலுமே கூட நம்ப போறது கிடையாது. அதாவது ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அதுவும் இல்லாம இந்த சுடர் யாரு, என்ன, ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நான் கண்டுபிடிச்சு சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல அன்னபூர்ணி கிட்ட இப்படி சுடர் வசமா மாட்டிக்குவா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்போ அன்னபூர்ணி இருந்துட்டு நேரா வந்து நம்ம விஜய் கிட்ட ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடியது உங்க அதாவது பொண்டாட்டி இல்ல மாப்பிள்ள, அதாவது மொத பொண்டாட்டி ரேணுகா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் கிட்ட ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே விஜய் பயங்கர ஷாக்கோட அதை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது உண்மைதானா? அதுவும் இல்லாம இங்க நம்ம இத்தனை நாளா வந்து நம்ம ரேணுகா, அதாவது உண்மையிலேயே வெண்பாவோட அம்மா வந்து கிடைச்சிட்டாங்க, நம்மளோட மொத பொண்டாட்டி கிடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தது. இது எல்லாமே பொய்யா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியோட தான் இங்க நம்ம விஜய் வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ மிகப்பெரிய ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம நம்ம மல்லிக்கு இப்பதான் ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா விஜய்க்கு என்ன ஆக போகுதோ, வெண்பாவுக்கு என்ன ஆக போகுதோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல அதாவது பெரியம்மா நீங்க வந்து கடவுள் மாதிரி வந்து விஜய்க்கு இப்ப எல்லாத்தையுமே புரிய வச்சீங்க. நீங்க கொண்டு வந்த ஆதாரம் மட்டும் இப்ப இல்லை அப்படின்னா கண்டிப்பா விஜய் நம்பியிருக்கவே மாட்டாரு. கண்டிப்பா அந்த சுடரோட கழுத்துல தாலியை கட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு என்ன பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாமா? நீ என் பொண்ணு, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. மாப்பிள்ள இப்பயாச்சும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இங்க இருக்கக்கூடியது உங்க பொண்டாட்டி ரேணுகா இல்ல, சுடர் அப்படிங்கிறவ, அவ வந்ததுக்கான நோக்கம் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்படியே அந்த வீடியோல என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த சுடரை, அதாவது இந்த ரேணுகாவை நம்ம அன்னபூர்ணிக்கு நல்லாவே தெரியும். அவங்க இப்போ வெளியே போயிட்டு அவங்க மல்லியை பாக்குறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த சுடரும் அடுத்ததா ரகுவும் மீட் பண்ணிருக்காங்க. அங்க வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம அன்னபூர்ணி வீடியோ எடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த சுடரை பத்தின உண்மைகள் கொஞ்சமாச்சு கசிய ஆரம்பிச்சது அப்படின்னா அதுக்கப்புறம் ஆதி முதல் அந்த முறை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இப்ப எல்லாமே கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இப்போ இந்த ரகு கிட்ட இந்த மாதிரி நம்மளோட பிளான் எல்லாமே பக்காவா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நான் வந்து ரேணுகாவா இங்கேயே செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு கேஸ் பிரச்சனை எதுவுமே வராது. இங்க இருக்கவங்க எல்லாருமே முட்டாளுங்க. அதாவது நான் தான் ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு எல்லாருமே என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் மட்டும் என்னோட கழுத்துல தாலியை கட்டிட்டா போதும், அது வரைக்கும் தான் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம அன்னபூர்ணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆச்சு. அடுத்ததா வீடியோ கொண்டு போய் வந்து நம்ம விஜய் கிட்ட காட்டி அங்க வந்து ஃபுல் சாட்டிஸ்பிகேஷன், அதாவது உண்மையிலேயே இப்பதான் வந்து அன்னபூர்ணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம மல்லி என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுத்து விஜய்க்கு உண்மையை புரிய வைப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.